ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான அவகோடாவை வச்சு ஒரு சப்பாத்தி தாங்க பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட்டு பாருங்கள். அது கூட இல்லைங்க, இது ரொம்பவே ஹெல்த்தி. அவகோடா சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த சப்பாத்தியை விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஏன்னா நீங்கள் அவகோடா உங்கள் குழந்தை சாப்பிடல அப்படின்னா இந்த மாதிரி சப்பாத்தி பண்ணுங்கள், அவ்வளவு டேஸ்ட்டுங்க. கையில் வச்சு பார்த்தா அவ்வளோ சாஃப்ட்டு, பல்லே தேவையில்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வாயில் வச்ச உடனே அது போயிருங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு டேஸ்டான சப்பாத்தி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. நம்ம அதுக்கு நம்ம ஒரு அவகோடாவை வந்து எடுத்துக்கலாங்க. இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அவகோடாவை எடுத்தாச்சுங்க. அவகோடா நல்லா பழுத்து இருக்கணுங்க. அப்போ தாங்க இந்த சப்பாத்தி நம்ம வந்து பண்ண முடியும். கட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்ல பழங்க. இப்போ இதில் ஒரு கிண்ணத்தை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூனை எடுத்துட்டு அப்படியே வலிச்சிங்க அப்படின்னா அது அப்படியே வந்துருங்க. ஏன்னா அவகோடா வந்து இந்த மாதிரி பழமாக இருந்தால் தாங்க நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வரும். இங்கே உள்ள தோல் மட்டும்தாங்க மிச்சம் இருக்கும். மிச்சது எல்லாத்தையும் நாம் வந்து எடுத்துடலாம். இதை வந்து இந்த விதை இருக்கு இல்லையா, இதை வந்து காயாக இருந்தால் அந்த மாதிரி குத்தி எடுத்துக்கிறோங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப பழமாக இருக்கனால நம்மளுக்கு ஈஸியாக வந்து வந்துருச்சு. இப்போ இதையும் வந்து மேலே அந்த தோலில் உள்ளதெல்லாம் எடுத்துட்டு அந்த விதையை மட்டும் எடுத்து நம்ம ஒரு சைடு வந்து வச்சிடலாம். வச்சுட்டு அழகாக சூப்பராக வந்து எடுத்து இதில் வந்து போட்டுடலாம். பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக வந்து இருக்குன்னு. இதை வந்து அப்படியே சாப்பிட்லாம், இல்லை ஜூஸ் போட்டு சாப்பிட்லாம். அவகோடாவில் நிறையா பெனிஃபிட் இருக்குங்க. காலையில் நீங்கள் வந்து டயட் மெயின்டைன் பண்ண போகிறீங்க அப்படின்னு உங்களுக்கு வந்து தோணுச்சு அப்படின்னா ஒரு அவகோடா சாப்பிட்டீங்க அப்படின்னாவே போதுங்க, வயிறு ஃபுல்லாயிரும், உங்களுக்கு பசிக்கவே பசிக்காதுங்க. ஆமாங்க, நீங்கள் அவகோடா மட்டும் கண்டினியூஸாக எடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியும். எல்லாரும் வந்து அவகோடா சாப்பிட மாட்டாங்க. சில பேருக்கு டேஸ்ட்டு பிடிக்கும், சில பேருக்கு டேஸ்ட்டு பிடிக்காது. அவங்களுக்கெல்லாம் இந்த சப்பாத்தி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதோடு நிறைய டிப்ஸும் வந்து வரப்போகுது. அதை நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே வந்து புரியும். ஏன்னா பிகினர்ஸாக இருந்தால் கூட சப்பாத்தியை இவ்வளோ டேஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோ போதும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு ஸ்பூனை வச்சு இந்த அவகோடாவை நல்லா வந்து மசிச்சு விடலாங்க. நல்லா மசிச்சு விடையில அங்கங்கே வந்து கொஞ்சம் கட்டி இருக்கு இல்லையா, அந்த கட்டியை கையால் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டு பதத்தில் நம்மளுக்கு வந்து கிடைச்சிரும். இப்போ நாம் மாவு எடுக்க ஆரம்பிச்சிடலாம். கோதுமை மாவு தாங்க. கோதுமை மாவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நாம் ஜலிச்சுக்கிறணும், அதான் வந்து முக்கியம். இப்போ வந்து ஏன்னா கோதுமை மாவுல வந்து உமி இருந்துச்சு அப்படின்னா சப்பாத்தி வந்து கொஞ்சம் வந்து ரஃப்பாக இருக்கும். அதை நோட் பண்ணிக்கிறோங்க. அதனால நம்ம வீட்டில் வந்துட்டு நம்ம மாவு அரைப்போம் இல்லையா, எந்த மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க மாவை. ஓகே, ஜலிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஜலிச்ச உடனே உங்களுக்கு தெரியும் மாவு கொஞ்சம் சாஃப்ட் இருக்கும். நீங்கள் எதையுமே வந்து இது பண்ண வேணாங்க. வீடியோ வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு முழுசாக வந்து புரியும். நீங்கள் வந்து இப்போ இந்த அவக்கோடாவை அதில் சேர்த்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. எப்பயுமே வந்து கோதுமை மாவாக இருக்கட்டும், மைதா மாவாக இருக்கட்டும், எந்த சப்பாத்தி வேணாலும் நீங்கள் பண்ணுங்கள், பிணையிறது ரொம்ப முக்கியம் சப்பாத்தியில். ஏன்னா சப்பாத்தி வந்து பிசைகிறதுல தான் அதனுடைய சாஃப்டே வந்து இருக்குது. எவ்வளோ தூரம் நம்ம வந்து பிசைகிறோமோ அவ்வளோ தூரம் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க சப்பாத்தி. இப்போ வந்து ஆல்மோஸ்ட் நம்ம வந்து பிசைஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடயே சேர்த்துட்டு திருப்பியும் வந்து பிசைய ஆரம்பிங்க. இது வந்து ஏன்னா எல்லா இடத்துலையுமே அந்த மாவு அவக்கோடா உப்பு எல்லாமே வந்து கலக்கணும். அதுக்காக தான் வந்து நம்ம நல்லா இதை வந்து கொஞ்சம் நேரம் டைம் எடுக்குங்க. டைம் எடுக்கவே நினைக்காதீங்க, சாஃப்டான சப்பாத்தி சாப்பிட முடியாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போ நல்லா இங்கே பாருங்களேன், நல்லா உருண்டை பிடிக்கையில் அது உருண்டை மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து பிசையணும். ஸோ ஓகே, இப்போ நம்ம எல்லாத்தையும் பிசைஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நாம் என்ன செய்யணும், கொஞ்சமாக தண்ணி விடணும். எப்பயும் சப்பாத்திக்கு வந்து அப்படியே ஊற்றக்கூடாது தண்ணியை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிசையணும். அப்போ தான் உங்களுக்கு அளவும் தெரியும். நல்லா வந்து சப்பாத்தி வந்து லூஸாக, ரொம்ப லூஸாக இருக்காது, ரொம்ப டைட்டாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக பிணையும் போது தான் உங்களுக்கு வந்து அதனுடைய அளவு வந்து கரெக்டாக தெரியும். அப்போனா சப்பாத்திக்கு வந்து எப்பயுமே ரொம்ப லூஸாகவும் பிணையக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் பிணையக்கூடாது. மீடியம் சைஸில் தான் வந்து சப்பாத்திக்கு மாவு பிசையணும். அதாவது மீடியமாக ரெண்டுக்கும் வந்து நடுத்தரமாக இருக்க தான் நம்ம வந்து பிசையணும். இப்போ வந்து நம்ம வந்து சூப்பராக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் வந்து பிசைகிறோம் சப்பாத்தி. இந்த சப்பாத்திக்கு வந்து நீங்கள் வந்து எப்பயுமே சப்பாத்திக்கு சொல்லுவாங்க 1 மணி நேரம் ஊற வைங்க, 2 மணி நேரம் ஊற வைங்கன்னு. ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் சப்பாத்தி மட்டும் நல்லா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர், நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் கூட தேவையில்லை, ஒரு 15 நிமிஷம் வந்து நீங்கள் நல்லா பிசைஞ்சிட்டிங்கனாவே 10 நிமிஷம் போதுங்க. மாவு வந்து ஊற வச்சா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். இது உண்மைங்க. நீங்கள் வந்துட்டு இதை இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து குழந்தைங்களுக்கு நீங்கள் சட்னி காலையில் ரெடி பண்ணணும் அப்படின்னா நல்லா ஒரு 15 நிமிஷம் பிசைஞ்சிங்க அப்படின்னா மாவு வந்து நல்லா லூஸாக உங்களுக்கு வந்து சாஃப்டாக சப்பாத்தி வந்து இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரு நாள் ஆனாலும் நம்மளுக்கு அந்த சப்பாத்தி வந்து சாஃப்டாக வந்து இருக்கும். அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் நீங்கள் இந்த அவக்கோடா போட்டிருக்கீங்களே, அதனால வந்து கொஞ்சம் ரஃப்பாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. அவக்கோடா போட்டால் நம்மளுக்கு இன்னுமே வந்து சாஃப்டாக தான் இருக்கும். இப்போ நான் நல்லா வந்து ஒரு 15 நிமிஷம் வந்து பிசைஞ்சிட்டேன். மாவு வந்து இப்போயே எனக்கு தெரியுது நல்லா வந்து சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இப்போ நான் எல்லாத்தையும் பிசைஞ்சு முடிச்சுட்டு ஃபைனலாக நம்ம வந்து கொஞ்சோண்டு ஆயில் வந்து போட்டுடலாம். இந்த சப்பாத்தி நம்ம செய்யும்போது இந்த ஆயில் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக நீங்கள் வேணும் அப்படின்னா போட்டுக்கலாம், வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். நான் வந்து கொஞ்சோண்டு ஆயில் வந்து போட்டிருக்கேன். இப்போ நான் மாவை உங்கள் பிசையிலே தெரியும். இப்போ மாவு இந்த மாதிரி தாங்க எல்லா இடத்துலையும் இழுத்து இழுத்து வந்து பிசையணும். அப்போ தான் சப்பாத்தி வந்துட்டு நல்லா வரும். இங்கே பாருங்களேன், நல்லா இந்த மாதிரி உருண்டையாக வந்து உருட்டி உருட்டி திருப்பி திருப்பி வந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன் இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா சப்பாத்தி உங்களுக்கு சாஃப்டாக வரணும், நீங்களும் வந்து உங்கள் குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடணும் அப்படின்னா இந்த மெத்தடெல்லாம் ஃபாலோ பண்ணாதாங்க உண்டு. இப்போ நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அவக்கோடா போட்டனால கொஞ்சம் கலர் கூட நம்மளுக்கு இருக்கும், குழந்தைங்களும் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கலராக இருக்கிறது தானே இப்போ விரும்புகிறாங்க. அதனால இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து யோசித்து போடுங்க. இப்போ நம்ம மாவு பிசைஞ்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும் தானே கேட்குறீங்க. கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஆயில் வந்து ரொம்ப அதிகமாகலாம் நீங்கள் போட வேணாங்க, சும்மா மேலாப்பில் கொஞ்சமாக இருந்தால் நம்மளுக்கு வந்து போதும். இப்போ நாம் ஒரு ரொம்ப நேரம்லாம் இல்லை, நான் சொன்னாப்பில் ஒரு 10 நிமிஷம் சென்று இந்த மாவை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சென்று நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக வந்து இருக்கும். இது நிறைய சப்பாத்தி வந்து நிறையா வெரைட்டி ஆஃப் சப்பாத்தி வந்து இருக்குங்க. நம்ம வந்து இது ஒவ்வொரு வீடியோவாக நீ வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சப்பாத்தியாக உங்களுக்கு எந்த சப்பாத்தி வந்து உங்கள் ஹெல்த்துக்கு வந்து ஓகேயாக இருக்கோ அதை மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் 15 நிமிஷம் தான் வந்து வச்சுருக்கேன் சப்பாத்தியை. எவ்வளவு சாஃப்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இதை வந்து நம்ம வந்து உருண்டைகளாக வந்து உருட்டிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி உருண்டைகள் உருட்டுறதுல கூட நம்மளுக்கு வந்து இருக்குங்க. ஏன்னா நீங்கள் வந்து விரிசல் இல்லாமல் ஓரளவுக்கு வந்து உருட்டிடுங்க. அப்போனா தான் வந்து சப்பாத்தி கூட நம்ம தேய்க்கிறதுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இந்த பாருங்க, சூப்பராக நல்லா வந்து அந்த சப்பாத்தி மாவு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு சாஃப்ட்டுங்க. நான் வந்து கையில் எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளவு சாஃப்டாக வந்து இருக்குது. இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் வந்து எடுத்து வச்சுக்கலாம். உருண்டை உருட்டிட்டு இதை வந்து அப்படியே வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். தேய்க்கும் போதுமே வந்து நிறையா டிப்ஸ் வந்து இருக்குங்க. இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி கட்டை இருந்தால் அதில் வந்து தேய்ப்பீங்க. இந்த மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு தேய்க்கும் போது இதில் வந்து அதிகமாக வந்து ஒட்டாது. அதுக்காக தான் நான் அந்த மாதிரி ஒரு இது வந்து கொஞ்சம் ஒட்டாத அளவு கூட வாங்கியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எல்லார் வீட்லேயுமே இது வந்து நம்ம வாங்க முடியாது, காய்கறி கட் பண்ணுறதுக்காக வாங்குறது. அதோட இதுவும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த சப்பாத்தி வந்து இந்த மாதிரி காய்கறி கட் பண்ணுறதுல வந்து தேய்ச்சோம் அப்படின்னா ஒட்டவே ஒட்டாதுங்க. இப்போ தேய்க்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா தேய்க்கும் போதுமே நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வந்து தேய்க்கணும். அந்த சைடு இந்த சைடு இப்படி பிரட்டி பிரட்டி தேய்க்கணுங்க. அப்படி தேய்ச்சோம்னா தான் சப்பாத்தி வந்து நல்லா வந்து உப்பி வரும். ஆனால் இந்த சப்பாத்தி வந்து உப்பாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம அவக்கோடா சேர்த்துருக்கனால அதனுடைய மாவு அந்த தன்மை இருக்கனால நம்மளுக்கு இந்த சப்பாத்தி வந்து கொஞ்சமாக தான் உப்பும். அது வந்து நோட் பண்ணிக்கோங்க. என்னங்க இவ்வளோ தூரம் சொன்னீங்க சப்பாத்தி உப்பலையே அப்படின்னா நீங்கள் நினைக்க வேண்டாங்க. இந்த சப்பாத்தி கொஞ்சமாக தான் உப்பும். இப்போ நம்ம எல்லாத்தையும் வந்து போட்டாச்சு. நான் இன்னொரு வீடியோவில் போட்டிருக்கேன், அந்த சப்பாத்தி வந்து நல்லா வந்து உப்பும். அது வேணும், அந்த வீடியோ வேணும் அப்படின்னா போய் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ சப்பாத்தி வந்து நல்லா தேய்க்கணுங்க. தேய்ச்சி தேய்ச்சி நம்ம வந்து போட்டால் தான் நம்ம லேயரும் நல்லா நம்மளுக்கு வரும். அதே மாதிரி வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாகவும் வந்து இருக்கும். இப்போ நம்ம இந்த மாதிரி நம்மளுக்கு இப்போ குழந்தைங்க வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஷேப்பில் வந்து கேட்பாங்க அப்படி தானே. அதனால தான் நான் வந்து ரெண்டு வகையான ஷேப்பில் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கேன் சப்பாத்தியை. இந்த மாதிரி நல்லா வந்து ஒரு ரெக்டாங்கிளாகவும் அடுத்து வந்து ஒரு சர்க்கிளாகவும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து தேய்ச்சிருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து எப்பவுமே சப்பாத்தி அப்படின்னா ஒரு ஷேப்பில் வந்து போடக்கூடாது. நம்மளுக்கு என்ன ஷேப் வேணுமோ அதை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். இப்போ இதையும் வந்து நல்லா வந்து உருட்டிட்டாச்சுங்க. உருட்டி முடிச்சதுக்கப்புறமா நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா கடாயை சூடு பண்ணணும். சப்பாத்திக்கு நாம் கடாயை ஃபஸ்ட்டு சூடு பண்ணும்போது நல்ல ஹீட்டில் வந்து அந்த கடாய் வந்து சாரி தோசைக்கல் வந்து இருக்கணும். கடாயின்னு சொல்லிட்டேன். தோசைக்கல் வந்து நம்ம சப்பாத்தி வந்து போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம்னா தோசைக்கல் வந்து நல்ல ஹீட்டாக வந்து இருக்கணுங்க. அதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கணும். ஆயில் போட்டுட்டு இந்த சப்பாத்தியை வந்து நீங்கள் வந்து போட ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்ம வந்து ஹீட்டாக இருந்தால் தான் சப்பாத்தி வந்து சீக்கிரமாக வந்து குயிக்காக வேகும், உப்பியும் வந்து வரும். இப்போ நான் போட்டுட்டேன். போட்டுட்டு இந்த மாதிரி எண்ணெயில் வந்து நல்லா எல்லா இடமும் படுற மாதிரி தேய்ச்சி விடுங்க. உங்களுக்கு வந்து கை சூடு பொறுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கரண்டியை வச்சு கூட நல்லா வந்து தேய்ச்சி விடலாம். மேலேயும் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுட்டு திருப்பி விடணும். இந்த சைடு அந்த சைடு வந்து திருப்பி விடணும். இப்போ இது திருப்பி விடணுமே வந்து டிப்ஸ் இருக்குங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி வந்து எல்லா இடத்துலையும் வந்து நல்லா அழுத்தணும். அழுத்துனா தான் வந்து உங்களுக்கு வந்து உப்பி வரும். நான் வந்து நார்மல் சப்பாத்தி அப்படின்னா உப்பி வரும். நான் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த சப்பாத்தி வந்து உப்பாது. ஏன்னா இதில் வந்து நம்ம அவக்கோடா சேர்த்துருக்கனால, அவக்கோடா சேர்த்தனால அந்த மாவுனுடைய தன்மை, அவக்கோடா வந்து உங்களுக்கு நீங்கள் வந்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். அவக்கோடா வந்துட்டு ஒரு கொஞ்சம் மாவு இது மாதிரி இருக்கும். அதனால தான் அது வந்து உப்பாது. இப்போ நம்மளுக்கு சூப்பராக இருக்குங்க சப்பாத்தி. பார்க்கவே வந்து கலர் வந்து டிஃப்ரெண்ட்டாகவும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாகவும் அதை பார்த்தாவே நம்மளுக்கு சாப்பிடணும்னு தோணுங்க. அந்த அளவுக்கு வந்து இருக்கும். இப்போ நம்ம இதே மாதிரி ஒரு சர்க்கிள் ஷேப்பில் உள்ள சப்பாத்தியை வந்து முதல்ல போட்டோம். அதே மாதிரி உங்களுக்கு நான் அந்த சப்பாத்தியும் போட்டு காமிக்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் வந்து மடக்கி மடக்கி தேய்க்கும் போது லேயர் லேயராக வந்து சப்பாத்தி இருக்கும். அதனால தான் வந்து ரெண்டு வகையாக நம்ம சப்பாத்தி வந்து மேக் பண்ணோம். இப்போ இதை வந்து எடுத்துடலாம். நல்லா வந்து வெந்துருச்சுங்க நம்மளுக்கு. இப்போ சப்பாத்தி வந்து ரொம்ப நேரம் வேகணும் அப்படின்னு அவசியம்லாம் இல்லை. நல்லா வந்து நம்மளுக்கு தோசைக்கல் சூடாக இருந்தாவே போதும், அது வந்து சீக்கிரமே வந்து நம்மளுக்கு வந்து வெந்துடும். இப்போ பாருங்கள், எல்லா இடத்துலையும் ப்ரெஷ் பண்ணி விட்டு நான் வந்து இதை வந்து எடுத்துட்டேன். இதை எடுத்துட்டு இன்னொரு சப்பாத்தி நம்ம இன்னொரு ஷேப்பில் தேய்ச்சி வச்சோம் இல்லையா, அதையுமே நம்ம வந்து இப்போ வந்து போட போகிறோம். இப்போ இதையும் போட்டாச்சுங்க. இங்கே பாருங்கள், இதை போட்டு உங்களுக்கு தெரியும், இதுவுமே வந்து லேயராக வந்து வர ஆரம்பிச்சிச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லேயர் லேயர் தேய்க்கும் போது தான் சப்பாத்தி வந்து நல்லா உப்பி வரும். அதை நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அந்த சப்பாத்திக்கு உப்பவே இல்லை. ஏன்னா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது வந்து அவக்கோடா போட்டனால உப்பாதுன்னு சொன்னேன். ஆனாலுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த மாதிரி நம்ம நிறையா டைம் தேய்க்கும் போது அது வந்து உப்பி வருது. அந்த சப்பாத்தி உப்புனா நார்மல் சப்பாத்திக்கு எவ்வளோ உப்பி வரும் அப்படின்னு பாருங்க. இப்போ நம்மளுக்கு ரெண்டு சப்பாத்தியுமே நம்ம வந்து போட்டாச்சுங்க. அழகாக போட்டு நம்ம வந்து சப்பாத்தி வந்து எடுத்துட்டோம். இந்த சப்பாத்திக்கு உங்கள் விருப்பம் போல் எந்த குருமா வேணாலும் நீங்கள் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம் தான். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம வந்து பார்க்கலாம். ஓகேங்க, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போயாச்சு நம்ம எல்லாரும். பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக நம்மளுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவ்வளோ சாஃப்ட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கும் சப்பாத்தி ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக வந்து வருங்க. ஓகேங்க, இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்கலாம். Okay, bye.